Please. ஏதாவது?
No thanks. Mister Nagaraj, சமீபத்தில் நடந்த லாரி விபத்து சம்பந்தமா நான் பல பேரை சந்திச்சேன். உங்களையும் பார்த்துட்டு போகலான்னு வந்தேன்.
இதுல என்னுடைய உதவி ஏதாவது?
ஆமா, இந்த படத்தை பாருங்க. இந்த ஆளுடைய பேர் என்ன?
ஆளே யாருன்னு தெரியல, பேரை கேக்குறீங்களே.
மிஸ்டர் நாகராஜ், நேரத்தை வீணாக்க எனக்கு நேரம் இல்லை. நீங்க இந்த ஆளை பார்த்ததே இல்லை இல்லையா?
நிச்சயமா இல்ல. கேபினட் சைஸ்ல போட்டோ எடுத்துக்கிறவன் எல்லாம் நான் தெரிஞ்சு வச்சிருக்கணுமா என்ன?
இவனை ஓம் பார்ட்டியில உன்னோடய பார்த்திருக்கேன். ஒன்னும் தெரியாதவனை போல நடிக்கிற இல்ல?
என்ன சிரிக்கிறீங்க?
ஒண்ணும் இல்ல, கத்தி தீர்த்தவளுக்கே தெரிஞ்சிருக்கு, புத்திசாலியான உங்களுக்கு தெரியாம இருக்குமான்னு நினைச்சேன். ஆ, பரவாயில்ல, ஆல்ரைட், வரட்டுமா?
Good luck.